நடக்கிற விஷயத்துக்கு நான் அழாம என்ன செய்யறது? எல்லாமே என்னை விட்டு போயிட்டு இருக்கு.
முடியாது சார், எதுவுமே பண்ண முடியாது. அழுவா பால் குடிப்பான்,
போட்டு சந்தோஷமா இருக்க.
விஜயா, நானா உன் சந்தோஷத்தை கெடுத்தேன்?
சொல்லிருக்கலாம்ல.
சொல்லலாம்னு நினைச்சேன், நீ கொஞ்சம் வாய் பேசிக்கிட்டு இருந்தா அதான் நான் கேட்டேன். விட்டு
இதுக்கு என்ன கொடுக்கறது? என் பேர்ல இருக்கிறது வீடு ஒண்ணுதான்.
என்கிட்டயே வா, வந்து சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்து உன் கவுண்ட்டை முடிச்சுட்டு போறதுக்கு வந்து நிக்கிற நீ.
அது ஒரு பதினாறு லட்சம் இருக்கும். அதுவும் மனோஜுக்காக வாங்கினதுதான்.
உனக்கு உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற, எரும மாடு மாதிரி இருக்கி.
ஒரு மாதிரியா இருக்க.
அப்பா, நான் இப்ப சொல்ல போற விஷயத்தை கேட்டு டென்ஷன் ஆகாதப்பா, கொஞ்சம் நிதானமாவே கேளுப்பா.
ஐயோ, அவன் உள்ள இருக்கிறத விட நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது தான்டா லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு.
என்ன விஷயம்னு நீ சொல்றியா?
ஒரு தடவை என் கார் பிரேக் வயர் கட் ஆகி நான் பெரிய ஆக்சிடென்ட் தப்பிச்சேன், உனக்கு ஞாபகம் இருக்காப்பா?
எப்பா இங்க வா, ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
கொல்லு நினைச்சு பிளான் போட்டு பண்றதெல்லாம் ஒண்ணும் புதுசு இல்ல. ஆனா அன்னைக்கே நம்ம வீட்ல இருந்து யாரோ சாவி எடுத்து கொடுத்துருக்காங்க நான் சொன்னேன்லப்பா.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
பார்லர் நம்ம சிட்டி கூட சேர்ந்து என்ன போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணிருக்குதுப்பா.
தம்பி, அவன்கிட்ட போயிடாதப்பா, அவனை கொலை பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப மோசமா போயிட்டான்.
புரியா, பாத்துக்கிறேன் போய்.
இப்படி எல்லாமா பண்ணுவாங்க?
பண்ணிருக்கா மாமா, இவர் உயிரையே எடுக்க பாத்திருக்கா.
போடா போடா, கல் எடுத்து மண்டை உடைச்சிடும்டா, போயிடுறா போயிடுறா.
உனக்கு தெரிஞ்சது சிட்டியோட ஆள் ஒருத்தன் சத்தியாட்ட சொல்லிருக்கான்டா, இந்த பார்லர் அம்மாவும் சிட்டியும் சேர்ந்தாண்டா இப்படி ஒரு பிளான போட்டுருக்காங்க.
ஏன் நல்லா இருப்பீங்களாடா? உன் குடும்பம் நாசமா போயிரும்டா, ஏன் விளங்குவீங்களாடா? நல்லா இருக்க மாட்டீங்களா?
இப்படி ஒரு கேரக்டர் இருக்கா?
எதுக்கு அவங்க இப்படி பண்றாங்க?
இந்த வீட்ல அதை அதிகமா கேள்வி கேட்ட ஒரே ஆள் நான் தான்.
பாவிகளா, என்னடா பேசுறீங்க? என்ன சதி திட்டம்டா தீட்டுறீங்க?
எதுவும் ஆகல. அப்படி ஏதாவது ஆயிருந்தா என்ன ஆகுறது மாமா? இவ்ளோ இறக்கமில்லாதவளா இருந்திருக்கால அவ.
இப்ப நீ லா பாயிண்ட் புடிச்சு இன்ஜுரி.